சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது tamilpanthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். வணக்கம் நண்பர்களே. ஒரு பணக்கார இளைஞன் ஒரு ஏழை பெண்ணை உயிருக்கு உயிராக காதலிக்கிறான். ஆனால் அந்த பெண், நான் ஒரு ஏழை, நீ பணக்கார பையன், உனக்கும் எனக்கும் எப்படி செட் ஆகும், உங்கள் குடும்பத்துக்கும் என் குடும்பத்துக்கும் எப்படி செட் ஆகும்னு சொல்லி அந்த காதலை ஏற்க மறுக்கிறாங்க. இருந்தாலும் விடாபடியாக அந்த இளைஞன் அந்த பெண்ணை துரத்தி துரத்தி காதலிக்கவும் ஒரு கட்டத்தில் நம்ம மேலே இவ்வளவு பாசமும் காதலும் வச்சிருக்காருன்னு சொல்லி அந்த பெண்ணுக்கா மனசு இறங்கி அந்த பணக்கார இளைஞன் காதலை ஏற்றுக்கிறாங்க. ஆனால் இந்த காதல் விவகாரம் அந்த பணக்கார வீட்டில் தெரிய வருது. அதுக்கப்புறம் அந்த பையனோட அப்பா வந்து, நான் இந்த சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கேன், நீ போயும் போயும் ஒரு ஏழை பொண்ணை காதலிக்கிறியே, அதுவும் அவங்க அப்பா யார் தெரியுமா, தெருவில் கூவி கூவி பழம் விற்கிற ஒரு சாதாரண பழ வியாபாரி, அவனுடைய பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணும் பொழுது நம்ம கௌரவம் அந்தஸ்தில் என்ன ஆகிறதுன்னு சொல்லி ஒரு கட்டத்தில் அந்த பணக்கார இளைஞனுக்கு அவங்க அப்பா தடை போடுறாரு. கட்டுனா அந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணுவேன், எனக்கு கல்யாணம்னு நடந்தால் அந்த பொண்ணு கூட தான், இல்லைனா நான் தனிமரமாக வாழ்ந்துறேன்னு சொல்லி அந்த இளைஞனும் விடாபிடியாக தன்னுடைய காதலில் உறுதியாக இருக்கான். இதை பார்த்த உடனே அந்த பணக்காரன் ஒரு ட்ரிக்ஸ் பண்ணுறான். இந்த ட்ரிக்ஸ் மூலயமா இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தலான்னு சொல்லி முயற்சி பண்ணும் பொழுது யாருமே எதிர்பார்க்காத ஒரு சம்பவத்தை அந்த ஏழை பெண்ணோட அப்பா, அதாவது அந்த பழ வியாபாரி பண்ணுறாரு. உண்மையாலுமே கதை வடிவில் இந்த செய்தியை நாங்கள் உங்களுக்கு கொடுத்திருந்தாலும் நிறைய பேர் வாழ்க்கையில் இப்படிலாம் ஒரு சம்பவம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த ஏழை தந்தை தன்னுடைய மகளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், தன்னுடைய மகள் காதல் ஜெயிக்கணும்னு சொல்லி யாருமே செய்ய முடியாத ஒரு செயலை செய்ய வரும் பொழுது, எனக்கு பணம் கௌரவம் அந்தஸ்தெல்லாம் தேவையில்லை, அதை தூக்கி குப்பையில் போடுங்க, இந்த ஏழை மனசை பாருங்கன்னு சொல்லி ஒரு கட்டத்தில் அந்த பணக்காரனை இறங்கி வந்து அந்த காதல் ஜோடியை சேர்த்து வைக்கிறாரு. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே உங்கள் மனசு ரொம்ப நெகிழ்ந்து போயிடும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாபநாசம் காமராஜர் நகரை சேர்ந்தவர் கந்தசாமி. மனைவி இழந்த கந்தசாமி வேறு ஒரு கல்யாணம் பண்ணிக்காம தன்னுடைய மகள் வனிதா, மகன் அருணுக்காகவே வாழ்ந்துட்டு வந்திருக்காருங்க. வனிதாவுக்கும் அருணுக்கும் கந்தசாமி தாங்க உலகம். அந்த அளவுக்கு கந்தசாமி தன்னுடைய பிள்ளைங்களுக்கு தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே அர்ப்பணித்து வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. கந்தசாமிக்கு தொழில்னு பார்த்தீங்கன்னா தள்ளு வண்டியில் பழங்கள் விற்கிறதாங்க. நாள் முழுக்க தெரு தெருவாக பழங்கள் விற்றாலும் தன்னுடைய மகளையும் மகனையும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் தான் கந்தசாமி வளர்த்துட்டு வந்திருக்காரு. வனிதாவை விட அவளோட தம்பி அருண் 9 வயசுக்கு சின்ன பையன். வனிதாவுக்கு அப்புறம் கந்தசாமிக்கு குழந்தையே இல்லாமல் 9 வருஷம் கழிச்சு தான் அருண் பிறந்தான். அவன் பிறக்கும்போது தான் கந்தசாமி தன்னுடைய மனைவியை இழந்தார். கை குழந்தையும் 9 வயசு பெண் குழந்தையும் வச்சு கஷ்டப்படுற அந்த கந்தசாமியை பார்த்து நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லி பல பேர் வற்புறுத்தியும் சித்தி கொடுமை அப்படி இப்படின்னு எதுவும் வரும்னு நினச்சி அவர் கல்யாணம் வேண்டாமே வேண்டாம்னு சொல்லிட்டு தன்னுடைய பிள்ளைங்களுக்காகவே வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. அதனால் அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு தாயாகவே இருந்துட்டு வாழ்ந்துட்டு வந்திருக்காரு நம்ம கந்தசாமி.
கந்தசாமி வெயில்லையும் மழையிலையும் கஷ்டப்பட்டாலும் தன்னுடைய பிள்ளைங்களுக்கு எந்த ஒரு குறையும் வரக்கூடாதுன்னு நினச்சி ரொம்பவும் கடுமையாக உழைக்கிறாரு கந்தசாமி. தன்னோட 2 பிள்ளைங்களையும் பணக்கார பசங்க படிக்கிற கான்வென்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறாரு. எத்தனையோ பேர் இதெல்லாம் உனக்கு பேராசையே தெரியலையா கந்தசாமி, இவ்வளோ கஷ்டப்பட்டு உன் பிள்ளைங்களை கான்வென்ட்டில் படிக்க வைக்கணுமா, ஏன் உனக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சா உனக்கு கஷ்டம் குறையும்லன்னு சொன்னாலும், என்னால் என் பிள்ளைங்களை கான்வென்ட்டில் படிக்க முடியும், பணக்கார பசங்களை ஈக்குவலாக என் பிள்ளைங்களையும் என்னால் வளர்க்க முடியும், சிங்கம் மாதிரி ஒரு அப்பா இருக்கும்போது என் பிள்ளைங்க ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே கொஞ்சம் அதிகமாகவே நம்பிக்கை வச்சிருப்பார். கந்தசாமியோட தன்னம்பிக்கையால் இப்போ வனிதா ஒரு பிரபலமான காலேஜில் MBA final year படிச்சுட்டு வரா. அந்த காலேஜிலேயே பெஸ்ட் ஸ்டூடெண்ட்னு சொல்லி வனிதா பேர் எடுக்கிறா. வனிதாவோட காலேஜில் படிக்கிற அவினாஷ்ங்கிற பையன் வனிதாவோட தன்னம்பிக்கையும் தளராத மனப்பான்மையும் பார்த்து யூஜி படிக்கும்போதிலிருந்தே வனிதாவை துரத்தி துரத்தி லவ் பண்ணிட்டு இருக்கான். இந்த அவினாஷ் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவினாஷ் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் ஓனரோட ஒரே பையங்க. ஆனால் வனிதா அவினாஷை கண்டுக்கவே மாட்டா. அவினாஷோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், டே அவினாஷ், வனிதாலாம் ஒரு அழகாடா, காலேஜில் எவ்வளோ அழகான பொண்ணுங்களாம் படிக்கிறாங்க, எவ்வளோ பணக்கார பசங்களாம் படிக்கிறாங்க, ஆனால் நீ அந்த வனிதா நல்லா படிக்கிறாங்கிற ஒரு காரணத்துக்காக போயும் போய் ஒரு பணக்காரனோட பொண்ணை விரட்டி விரட்டி லவ் பண்ணுற, அவளும் ஃபைனல் இயர் வந்துட்டா, இப்போது இந்த மூஞ்சி இன்னும் உனக்கு ஓகே கூட சொல்லலை, ஏன்டா இப்படி ஒரு பிச்சைக்காரனோட பொண்ணா லவ் பண்ணி எங்களை மாதிரி பணக்கார பசங்களோட இமேஜெல்லாம் டேமேஜ் பண்ணுறேன்னு சொல்லி ரொம்ப கிண்டலாகவும் பேசுவாங்க. அவினாஷுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. டேய், இன்னொரு டைம் வனிதாவோட அப்பாவை கேவலமாக பேசுனா அப்புறம் நடக்கிறதே வேற, வனிதாவை பற்றி உங்களுக்கு என்னடா தெரியும், இங்கே படிக்கிற பணக்கார பொண்ணுங்களாம் எத்தனையோ பேர் என்ன லவ் பண்ணியும் நான் ஏன் தெரியுமா லவ் பண்ணல, அவங்க எல்லாம் என்ன லவ் பண்ணல, என்னுடைய பணத்தை தான் லவ் பண்ணுறாங்க. ஆனால் என் வனிதா நான் நாயா அவள் பின்னாடி சுற்றியும் அவள் அவங்க அப்பா நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காக அவள் என்னை அவாய்ட் பண்ணுறா. என் வனிதா பின்னால் 3 வருஷம் என்ன 30 வருஷமானாலும் அவள் பின்னாடி நாய் மாதிரி சுற்றுறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன்டா. இன்னொரு டைம் என் வனிதாவை பற்றியும் அவளோட அப்பாவை பற்றியும் கேவலமாக பேசுனீங்க நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்னு சொல்லி ரொம்ப ஆவேசமாக சொல்கிறான். இதெல்லாம் அங்கே மறைஞ்சு நின்று கேட்ட வனிதா தன்னோட அப்பாவை விட்டு தராத அவினாஷை நினச்சி ரொம்பவும் சந்தோஷப்படுறா. அவினாஷை ஏற்றுக்க மனசு இருந்தாலும் அவனோட அந்தஸ்து, கௌரவம், பெரிய கம்பெனி ஓனரோட ஒரே பையன், இதெல்லாம் சேர்த்து தன்னோட காதல் எப்படி சக்ஸஸ் ஆகுங்கிற கவலை அவளுக்குள்ள ஏற்படுது. இதனால் அவினாஷை ஏற்றுக்க முடியாமல் போகுதுங்க. அதனால் அவளோட காதலை மனசுக்குள்ளேயே போட்டு மறைச்சிடுறா. அன்னைக்கு அந்த காலேஜில் ஃபைனல் இயர் படிக்கிற பசங்களுக்கு ஃபேர்வெல் டே கொண்டாடுறாங்க. அதாவது அவங்களுக்கு அன்னைக்கு தான் அந்த காலேஜில் படிக்கிற கடைசி நாளுங்க. அவங்க படிப்பு முடித்து அன்னைக்கு எல்லாம் காலேஜ் விட்டு வெளியே போகிற நாள். அவினாஷ் எந்த ஆடம்பரமும் இல்லாமல் வனிதா பக்கத்தில் வரான். வனிதா, நான் 3 வருஷத்துக்கு முன்னாலே உனக்கு I love you சொன்னேன், ஆனால் நீ இது நாள் வரைக்கும் உன் முடிவை சொல்லலை. நீ இந்த காலேஜில் தானே படிக்க போகிற, இந்த காலேஜில் தானே இருப்புங்கிற தைரியத்தில் நானும் அப்படியே இருந்துட்டேன். ஆனால் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் நம்ம இந்த காலேஜில் இருப்போம், என்னால் உன்னை பார்க்காம இருக்க முடியாது வனிதா அப்படின்னு சொல்லிட்டு தலையை குனிஞ்சிக்கிட்டு முகத்தில் கையை வச்சுக்கிட்டு அழுகுறான்.
அவினாஷ், நம்ம காதல் ஜெயிக்குமா அப்படின்னு வனிதா கண் கலங்க சொல்லவும் அவினாஷுக்கு ஒரே ஆச்சரியம். இந்த உலகமே அவன் கைக்குள்ளே வந்த மாதிரி ஃபீலிங் ஆயிடுது. வனிதா, அப்போ நீ என் லவ் ஏற்றுக்கிட்டியா அப்படின்னு அவினாஷ் கேட்குறான். உன்னை எனக்கு அப்போ இருந்து ரொம்ப பிடிக்கும் அவினாஷ். ஆனால் உன் வசதிக்கு என்ன போல் ஏழையோட பொண்ணுலாம் செட் ஆக மாட்டான்னு நினச்சி தான் நான் விலகி விலகி போனேன். ஆனால் நீ எப்போ என்னோட அப்பாவை விட்டு தராமல் பேசுனியோ அப்போவே நான் உன் காதலை ஏற்றுக்கிட்டேன்னு சொல்கிறா வனிதா. அவினாஷ் வனிதாவோட கையை பிடிச்சிக்கிட்டு, ரொம்ப thanks Vanitha, இந்த நாள் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக இருக்கும் என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு வனிதாவோட கையை பிடிச்சி தன்னோட கண்ணில் ஒத்திக்கிறான். காலேஜ் விட்டு இவங்க வெளியே போனாலும் வனிதா அவினாஷோட காதல் ரொம்ப நல்லாவே வளர்ந்துட்டு வருதுங்க. ஒரு வருஷம் யாருக்கும் தெரியாத இவங்களோட காதல் அன்னைக்கு வனிதாவோட அப்பா கண்ணில் படுது. ஆமாங்க, ஒரு பார்க் பக்கத்தில் பழங்களை கூவி கூவி விற்கிற வனிதாவோட அப்பா பார்க்கில் பக்கத்து பக்கத்தில் உட்காந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்ற வனிதாவையும் அவினாஷையும் பார்க்குறாரு. இத்தனை வருஷமா அப்பாவோட நம்பிக்கைக்கு பாத்திரமா இருந்த வனிதா இப்படி அப்பாவோட நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணிட்டோமோன்னு நினச்சி குற்ற உணர்ச்சியில தலை குனிஞ்சு நிற்கிறா. அட கழுத, என்ன இது, தலை குனிஞ்சு நிற்கவா உன்னை MBA வரைக்கும் படிக்க வச்சேன்? என் பொண்ணு என்னைக்குமே தப்பு பண்ண மாட்டா, அவள் எது பண்ணாலும் சரியாக தான் பண்ணுவா. லவ் பண்ணுறதெல்லாம் தப்புன்னு யாருமா சொன்னா? எப்படி பார்த்தாலும் உன்னோட மனசுக்கு பிடிச்ச பையனை தானே நான் உனக்கு மாப்பிள்ளையாக பார்க்க போகிறேன். இப்போ நீயே சொல்லிட்ட இவர் தான் என் மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளைன்னு, எனக்கு வேலை மிச்சம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு வனிதாவுக்கும் அவினாஷுக்கும் ஆப்பிள் கட் பண்ணி தரார் கந்தசாமி. கந்தசாமியோட யதார்த்தத்தை பார்த்து பிரமிச்சு போன அவினாஷ், எப்படி இப்படி ஒரு அப்பா கிடைக்க வனிதா ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், நான் அன்னைக்கு இவருக்காக சப்போர்ட் பண்ணி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சண்டை போட்டது தப்பே இல்லைன்னு சொல்லிட்டு அவினாஷ் பெருமையாக கந்தசாமியை பார்க்குறான். தம்பி, நீங்கள் பார்க்க பெரிய இடத்து பையன் போல இருக்கிறீங்க. என் பொண்ணை கடைசி வரைக்கும் நீங்கள் நல்லா பார்த்துக்குவீங்களா? என் கையில் இருக்க வரைக்கும் அவளுக்கு எந்த கஷ்டமும் வந்ததில்லை. இப்போ இன்னொருத்தர் கைக்கு போகும்போதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது கந்தசாமி கண்ணிலிருந்து கண்ணீர் தண்ணி கொட்டுதுங்க. தாம் பிறந்ததுலேருந்து தன்னோட அப்பா கண்ணில் கண்ணீரே பார்க்காத வனிதாவுக்கு ரொம்பவும் மனசு கஷ்டமாயிடுது. பதறி போயிடுறா. அங்கிள், நான் வனிதாவை சாதாரணமாக லவ் பண்ணல. இந்த உலகமே எதிர்த்தாலும் வனிதா தான் என் உயிர். நான் வெறும் வாய் வார்த்தைக்காக இதை சொல்லலை அங்கிள். வனிதா மேலே இருக்கிற என்னோட லவ் ரொம்ப ஆழமானது. அவளை என்றைக்குமே நான் கண் கலங்க விட மாட்டேன்னு சொல்லி அவினாஷ் சொல்கிறான். கந்தசாமி அவினாஷோட பேக்ரவுண்ட் டீட்டெயில் கேட்குறாரு. கேட்டவருக்கு கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிடுதுங்க. தம்பி, நீங்கள் ஜனார்த்தன் ஐயாவோட பையனா? அப்பா கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் தான் என்கிட்ட பழங்கள் வாங்கிட்டு போனார். இப்போ அம்மா எப்படி இருக்காங்க அப்படின்னு ஏதோ சொந்தக்காரர் போல் நல்லா விசாரிக்கவும், அங்கிள், எங்கள் அம்மா உங்களுக்கு தெரியுமா? எங்கள் அம்மா இன்னும் அதே கண்டிஷனில் தான் அங்கிள் இருக்காங்க. நெக்ஸ்ட் மந்த் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணணும். ஹாஸ்பிட்டலில் ஹார்ட்டுக்கு அப்ளை பண்ணி பல மாதம் ஆயிடுச்சு, இன்னும் கிடைக்கல. ஆப்ரேஷன் பண்ணலன்னா அம்மாவை உயிரோட பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு கண் கலங்குறான் அவினேஷ். உங்கள் அப்பா ரொம்பவும் கோவக்காரர், பணக்காரர் என்ற ஆணவம் எப்பவுமே இருக்கும். எப்படி ஒத்துக்க போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி தனக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு தன்னோட மகளோட வாழ்க்கையை எப்படி நான் காப்பாற்ற போகிறேன்னு சொல்லி தெரியாமல் கந்தசாமி கண் கலங்கி நிற்கிறாருங்க. அங்கிள், எங்கள் அம்மாவுக்காக இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க அங்கிள், உங்களுக்கு உண்மையிலும் நல்ல மனசு அங்கிள், இந்த மனசு யாருக்குமே வராதுன்னு சொல்லி அவினாஷ் சொல்கிறான். கவலைப்படாங்க தம்பி, உங்கள் அம்மாவுக்கு எதுவும் ஆகாது, அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாயிடும், நல்லபடியாக வந்துடுவான்னு சொல்லி கந்தசாமி சொல்கிறாருங்க.
அன்னைக்கு நைட்டு வனிதா தன்னோட அப்பா கிட்ட கேட்குறா, அப்பா அவினாஷோட அப்பா என்னை மருமகளாக ஏற்றுக்குவாரப்பா, எனக்கு என்ன நடக்குமோ எது நடக்குமோன்னு சொல்லி பயமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி கவலைப்படுறா. தன்னோட மகள் அவினாஷுக்காக கவலைப்படுறதுலேருந்து அவள் எவ்வளோ தூரம் அவளை விரும்புகிறா அப்படின்னுட்டு புரிஞ்சுக்கிறாரு. வனிதா மற்றும் அவினாஷோட காதலோட ஆழத்தை கந்தசாமி நல்லாவே புரிஞ்சுக்கிறாருங்க. அட கழுத, வீணா கவலைப்படா போய் தூங்கு கழுத, அப்பா இருக்கான்ல, நாளைக்கே அவினாஷ் அப்பா கிட்ட போயிட்டு பேசி உங்கள் கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கிட்டு வரேன், நீ போய் சந்தோஷமாக தூங்கு சாமி அப்படின்னு சொல்லி வனிதா கிட்ட சொல்கிறார் கந்தசாமி. அவினாஷோட அப்பா பெரிய பணக்காரர். அவர்கிட்ட சாதாரண பழ வியாபாரி நான் போய் சம்மந்தம் பேசினா அவர் எப்படி ஒத்துக்குவார்னு நைட்டு ஃபுல்லாக தன்னோட மகளை நினச்சி தூக்கம் வராமல் தவிக்கிறார் கந்தசாமி. அடுத்த நாள் காலையில் அவினாஷோட வீட்டுக்கு போகிறார் கந்தசாமி. தன்னோட அப்பா அவினாஷோட அப்பா கிட்ட சம்மந்தம் பேச போயிருக்கார், எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவினாஷோட அப்பா ஒத்துக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு வனிதா கோயிலே காத்திருக்கா. வனிதாவோட அப்பா சந்தோஷமா அங்கிருந்து வர்றதை பார்த்த வனிதா அவினாஷோட அப்பா என்ன சொன்னார்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆவலாக ஓடி வரா வனிதா. அட என்ன கழுதா மூச்சு வாங்க ஓடி வர, அப்பா உனக்காக ஒரு நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கேன், அவினாஷோட அப்பா உங்கள் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாருன்னு சொல்லி கந்தசாமி சொல்லவும், அப்பா என்னப்பா சொல்கிறீங்க, என்னால் நம்பவே முடியல, அவர் எவ்வளோ பெரிய பணக்காரர், என்னை போய் மருமகளை ஏற்றுக்கிட்டாரான்னு சொல்லி ஆச்சரியமே கேட்குறாரு வனிதா. அட என்னம்மா நீனு, என் பொண்ணை யாருக்காவது பிடிக்காம போகுமா, உன் ஃபோட்டோவை பார்த்ததுமே ஓகே சொல்லிட்டாருமா, அவினாசும் உங்கள் காதலை பற்றி ரொம்ப சொன்னார், அதனால் அவர் ஒரே பையங்கிறதால அவர் ஆசை குறுக்க நிற்கல, அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணம் வச்சுக்கலான்னு சொல்லிட்டாருமான்னு சொல்லி கந்தசாமி சொல்லவும் வனிதாவுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுது. அதுக்கு அடுத்தாப்புல வனிதாவுக்கும் அவினாசுக்கும் மேரேஜ் நடக்குது. மண்டபம் சொந்த பந்தத்தால் நிறைஞ்சு வழியுதுங்க. கல்யாணத்துக்கு வந்தவங்களாம் பரவாயில்ல ஜனார்த்தனன் அவர் அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரியே நல்ல சம்மந்தத்தை பேசி முடிச்சிட்டாருன்னு பேசுறதை கேட்ட அவினாஷ், இதில் ஏதோ மர்மம் இருக்குது, அப்பா மேரேஜுக்கு ஒத்துக்கிறதுலேருந்து எனக்கு ஒரு டவுட் இருக்குது வனிதா, எங்கள் அப்பா சாதாரணமாக யாருக்குமே இறங்கி வர மாட்டார், அன்னைக்கு உங்கள் அப்பா எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் அப்பா கிட்ட தனியாக பேசிட்டு வரும்போது உங்கள் அப்பா முகத்தை கவனித்தேன், சோகமாகவும் கவலையாகவும் வந்தார், என்னை பார்த்ததும் நார்மலாக இருக்கிற மாதிரி நடித்தார், அன்னைக்கே எனக்கு டவுட் வந்துருச்சு, எனக்கு இதிலிருந்து எனக்கு ஒன்று புரியுது, எங்கள் அப்பா மேரேஜ் ஒத்துக்கிட்டதில் ஏதோ சம்திங் இருக்குன்னு சொல்லவும் வனிதா பதறி போயிடுறா, ரொம்பவும் பரபரப்பாயிடுறா. தன்னோட அப்பாவை தேட ஆரம்பிக்கிறா. கல்யாண மண்டபத்தில் எங்கே தேடியும் காணோம். உடனே அவினாஷ் கிட்ட என்னோட அப்பாவை எங்கே தேடியும் காணோம் அப்படின்னு சொல்லவும் அவினாஷுக்கு தன்னோட அப்பா மேலே சந்தேகம் ரொம்பவும் வலுக்குது. அவினாஷ் கோபமாக போயிட்டு அவனோட அப்பா ஜனார்த்தன் கிட்ட, அப்பா உண்மையை சொல்லுங்க, வனிதாவோட அப்பா எங்க, நீங்கள் இந்த ஏழை பொண்ணை மருமகளாக வர்றதுக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டதில் ஒரு மர்மம் இருக்குது, இப்போ உண்மையை சொல்ல போறீங்களா, இல்லை நான் இந்த கத்தியால் என் கழுத்தை அறுத்துக்குவான்னு சொல்லி மிரட்டுவோம். ஒரு வழியாக ஜனார்த்தனன் உண்மையை சொல்கிறாருங்க. அதாவது வனிதாவுக்கும் அவினாஷுக்கும் கல்யாணம் நடக்கணும்னா இதயம் கிடைக்காம உயிருக்கு போராடுற ஜனார்த்தனோட மனைவி, அதாவது அவினாஷோட அம்மா நாளைக்கு நடக்க இருக்கிற ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு தன்னோட இதயத்தை தர்றதுக்கு கந்தசாமி ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காரு. கந்தசாமி உங்கள் கல்யாணம் சம்பந்தமாக என்கிட்ட பேச வந்தார். நான் ஒரு சாதாரண பழ வியாபாரி, என் பொண்ணோட கல்யாணத்துக்கு உங்கள்கிட்ட சம்பந்தம் போடுற அளவுக்கு நான் பணத்தில் பெரிய ஆள் இல்லைனாலும் என் பொண்ணுக்காக என் உயிரையே கொடுக்குற நல்ல மனசு என்கிட்ட இருக்குது சார். என் பொண்ணுக்கு வரதட்சணையாக உயிருக்கு போராடுற உங்கள் மனைவிக்கு என்னோட இதயத்தை எடுத்து வச்சிருங்க, நான் முழு சம்மந்தத்தோட நான் அக்ரிமெண்ட் போட்டு தரேன், என்னுடைய சம்மந்தத்தோட என் இதயத்தை எடுத்து உங்கள் மனைவிக்கு வச்சிருங்க, என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றுங்க, என் பொண்ணோட காதலை வாழ வைங்கன்னு சொல்லி என்கிட்ட சொன்னார். ஆனால் நானும் சுயநலமாக உன் அம்மாவோட உயிரை காப்பாற்றணும்னு நினச்சி முதல்ல ஒத்துக்கிட்டாலும் கடைசி டைமில் என் மனசு கேட்காம அந்த ஆப்ரேஷனை கேன்சல் பண்ணிட்டேன். உங்கள் அம்மாவோட விதி அவ்வளோதான், அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்காக தன்னோட மகளுக்காக தான் உயிரையே அர்ப்பணித்த ஒரு அப்பாவையோட உயிர் எடுக்கிற அளவுக்கு நான் கொடியவன் இல்லை. கந்தசாமி இப்போது மயக்கத்தில் இருக்கார். அதனால் அவரால் கல்யாண மண்டபத்துக்கு வர முடியல. கல்யாணம் முடிஞ்சு வனிதாவும் நீயும் கல்யாண கோலத்தில் போயிட்டு கந்தசாமி முன்னாடி நின்று அந்த நல்ல இதயத்துக்கு அளவு கடந்த இன்பத்தை தரணும்னு நினச்சேன். நீ ஒரு நல்ல மருமகளை மட்டும் என்னை தேடி தரல, ஒரு நல்ல சம்மந்தியும் என்னை தேடி கொடுத்துருக்க. எனக்கு ஒரு நல்ல சம்மந்தி கிடைச்சிருக்காருன்னு சொல்லி ஜனார்த்தனன் கந்தசாமியோட பெருமையை நெகிழ்ச்சியாக பேசுகிறாரு. வனிதாவோ தன்னோட அப்பாவை நினச்சி கதறி அழுவுறா. இப்படி ஒரு அப்பா கிடைக்க நான் என்ன தவம் செஞ்சேனோ அப்படின்னு நினச்சி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கந்தசாமிக்கே மகளாக பிறக்கணும்னு நினைக்கிறா. வனிதா மட்டும் இல்லைங்க, கல்யாணத்துக்கு வந்த அத்தனை பெரிய மனுஷங்களும் கந்தசாமி நினச்சி நெகிழ்ந்து தான் போகிறாங்க.
இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள், உங்கள் மனதை நெகிழ வைக்கக்கூடிய நெகிழ்ச்சியான சம்பவங்கள், உங்களை உறைய வைக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை பற்றி நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவு தாருங்கள். Thank you for வாட்சிங். சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது tamilpanthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.